குழந்தைகளே, welcome to KL Biology NEET. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிப்ளோபிளாஸ்டிக் அண்ட் ட்ரிப்ளோபிளாஸ்டிக் ஆர்கனைசேஷன் அப்படின்னா ஈரடுக்கு மற்றும் மூன்றடுக்கு விலங்குகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Animals in which the cells are arranged in two embryonic layers and external ectoderm and an internal endoderm are called diploblastic animal. எவைகளை நம் ஈரடுக்கு விலங்கினங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருவளர்ச்சியின் போது வெளிப்புற புறப்படையும், எக்ஸ்டர்னல் எக்டோடர்ம் அப்படின்னா புறப்படை, அண்ட் இன்டர்னல் எண்டோடர்ம் அப்படின்னா அகப்படை அப்படின்னு ரெண்டு அடுக்குகளால இருக்கிறதுனால இத டிப்ளோபிளாஸ்டிக் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமா சீலன்ட்ரேட்ஸ் குழி உடலிகள்ல and undifferentiated layer mesoglea is present in between the ectoderm and the endoderm. குழி உடலிகள்ல நீங்க பாத்தீங்கன்னா மீசோக்ளியா எனப்படும் ஜெல்லி போன்ற அமைப்பு வந்து அடுக்கு வந்து நமக்கு புற அடுக்குக்கும் அக அடுக்குக்கும் நடுவில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. These animals in which developing embryo has the third germinal layer mesoderm in between the ectoderm and endoderm are called triploblastic animals. யாரை நம்ம மூன்று அடுக்கு விலங்கினங்கள் அப்படின்னு சொல்லுவோம்னா, அக அடுக்கும் புற அடுக்குக்கும் நடுவுல ஒரு நடு அடுக்கு இருக்கும் பொழுது அதனை நம்ம மூன்று அடுக்கு விலங்கினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தட்டை புழுக்கள்ல இருந்து ஆரம்பிச்சு முதுகெலும்பிகள் வரைக்கும் எல்லாருமே மூன்று அடுக்கு விலங்குகளாதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சுதா குழந்தைகளே? ஈரடுக்கு அப்படின்னா எக்டோடாம் எனப்படுகிற புறப்படையும் எண்டோடாம் என்கிற அகப்படையும் இரண்டே இரண்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே மூன்று அடுக்கு அப்படின்னும் போது அகப்படைக்கும் புறப்படைக்கும் நடுவுல ஒரு மீசோடாம் எனப்படுகின்ற நடு அடுக்கும் இருக்குது அப்படின்றதான் இதுல பொருள் சொல்றாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க குழந்தைகளே. நன்றி குழந்தைகளே.